Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜியுடன் நடித்துவிட்டு எம்.ஜி.ஆருடன் நடிக்காத ஆறு புகழ்பெற்ற நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் நடித்த காலங்களில் சிவாஜியுடன் நடித்த சில நடிகைகளுக்கு எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அப்படி நடிக்க வாய்ப்பில்லாமல் போன சில நடிகைகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒன்று ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி எம்.ஜி.ஆருடன் குழந்தை நட்சத்திரமாக நம் நாடு, என் அண்ணன் போன்ற படங்களில் நடித்துள்ளார். ஆனால் எம்.ஜி.ஆருடன் வளர்ந்த பிறகு கதாநாயகியாக நடிக்க வாய்ப்பு வரவில்லை. ஆனால் சிவாஜியுடன் கதாநாயகியாக விஸ்வரூபம், சந்திப்பு படங்களிலும், பட்டாக்கத்தி பைரவன் படங்களிலும், மேலும் பைலட் பிரேம்நாத், கவரிமான் படங்களில் சிவாஜிக்கு மகளாகவும் நடித்துள்ளார். அடுத்து சுஜாதா. சுஜாதா எம்ஜிஆர் காலத்தில் நடித்தவர். இவருக்கும் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. ஆனால் சிவாஜி அவருடன் தீபம், அண்ணன் ஒரு கோயில், சந்திப்பு இப்படி பல படங்களில் நடித்துள்ளார் சுஜாதா. அடுத்து நடிகை பிரமிளா. பிரமிளாவுக்கும் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. ஆனால் சிவாஜியுடன் கவரிமான் மற்றும் இரத்த பாசம், தங்கப்பதக்கம் போன்ற படங்களில் நடித்துள்ளார். அடுத்து ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யாவும் எம்ஜிஆர் காலத்தில் நடித்தவர்தான். ஆனால் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு அவருக்கு வரவில்லை. சிவாஜியுடன் இமயம் போன்ற படங்களில் நடித்துள்ளார். அடுத்து நடிகை உஷா நந்தினி. உஷா நந்தினியும் எம்ஜிஆர் காலத்தில் நடித்தவர். இவர் சிவாஜியுடன் ராஜபாட் ரங்கத்துரை, பொன்னூஞ்சல், கௌரவம், என்னை போல் ஒருவன் போன்ற படங்களில் நடித்தவர். ஜெய்சங்கருடன் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அத்தையா மாமியா போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். ஆனால் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. அடுத்து சுமித்ரா. சிவாஜியுடன் வீரபாண்டியன், அண்ணன் ஒரு கோயில் போன்ற படங்களில் நடித்தவர். ஆனால் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. இந்த ஆறு நடிகைகளும் எம்ஜிஆர் காலத்திலேயே நடித்தவர்கள். ஆனாலும் சிவாஜியுடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது, எம்.ஜி.ஆருடன் வாய்ப்பு கிடைக்கவில்லை. சரி வஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.